அனைவருக்கும் இயற்கை விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சத்தியபாணி, காஞ்சிபுரம் மாவட்டம் புள்ளலூர் கிராமம். நான் ஒரு வருஷமாக என்னுடைய நிலத்தில் இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு வரேன். மற்ற பயிரை விட தோட்டப்பயிரில் அதிக லாபம் இருக்குது. ஏன்னா நெல்லை விட இதை கம்பேர் பண்ணோம்னாக்கா இதில் சிறு சிறுவாக வருமானம் வருது. அதிக வருமானம் தரக்கூடிய ஒரு தோட்டப்பயிர். ஒரே பயிர் இல்லாமல் பல பயிர் சாகுபடி பண்ணுறேன். இதில் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை பலன் தரக்கூடிய பயிர், ஆறு மாதத்துக்கு ஒரு முறை பலன் தரக்கூடிய பயிர், தினமும் வருவாய் செய்யக்கூடிய பயிர், இப்படி பல வகையில் பிரித்து பல பயிர் சாகுபடி முறையில் பண்ணிட்டு வரேன். வாழை போட்டிருக்கேன். செவ்வாழை ஒரு ஐம்பது கன்றும், நாட்டு வாழை ஒரு ஐம்பது கன்று போட்டிருக்கேன். சுற்றி வேலிக்கு வந்து பாதுகாவலனாக்கா அவுத்திக்கீரை போட்டிருக்கேன். அவுத்திக்கீரை ஓரத்துலேயே வந்து பாவக்காய் போட்டு அதில் கொடி ஏற்றி விட்ருக்கேன். அதில் ஒரு வருவாய் வருது நமக்கு. பூச்சி தாக்குதல் இல்லாமல் இருக்கிறதுக்காக தட்டைப்பயிறு காராமணி சுற்றி காராமணி போட்டு வச்சுருக்குறோம். அந்த காராமணியில் வந்து பூச்சி தாக்குதலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இயற்கை விவசாயத்துலேயே அது ஒரு அடிப்படையான கருத்து. மற்றபடி வந்து உளுந்து போட்டிருக்கேன் ஐயா ஆர்கானிக்கில். எழுபத்தி எட்டு கிலோ எடுத்தேன் முப்பது சென்ட்டில், வெம்பன் பத்துன்ற ரகத்தில். அதனால் இப்போவும் வந்து வெம்பன் பதினொன்று ரகம் போட்டிருக்கேன். ஈல்டு எப்படின்னு தெரில, இனிமேல்ட்டு பார்த்தா தான் தெரியும், வந்தால் தான் தெரியும். நெல்லை பொறுத்த வரைக்கும் நெல்லில் வந்து ஒரு ஒன்றரை ஏக்கர் பயிர் வச்சேன். அதில் வ வந்து இயற்கை முறையில் வைக்கல. அதுக்கு முன்னாடி ஒன்றரை ஏக்கராக பயிர் வச்சதில் ஆறாயிரம் தான் நான் லாபம் கிடச்சிது. இப்போது அதுக்கு தான் என்ன பண்ணேன், மாற்று பயிருக்கு மாறி தோட்டப்பயிருக்கு மாறிட்டேன். தோட்டப்பயிரில் வந்து முப்பது சென்ட்லேயே கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் செலவு பண்ணேன். அதில் வந்து நாற்பதாயிரம் எடுத்துருக்கிறேன். செலவு போக எனக்கு இருபதாயிரம் ரூபாய் லாபம் வந்திருக்குது. அது வந்து எப்படின்னா ஆறு மாதத்தில். முன்னோர்கள் சொல்லுவாங்க, ஒரு சென்ட்டுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் வருமானம் தரக்கூடிய பயிர் எதுனாக்கா தோட்டப்பயிர் தான். முப்பது சென்ட்டில் பயிர் வைக்கிறோன்னாக்கா முப்பதாயிரம் ரூபாய் எடுக்கலாம். அது வந்து வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வருவாய் நமக்கு குடும்ப செலவுக்கு தேவையான வருவாயும் நமக்கு வருது. மற்றபடி வந்து பராமரிக்கிறது எளிது, செலவு கிடையாது. இது என்ன உரம் போடுறோம், நான் மாட்டு சாணம் அதெல்லாம் எடுத்துன்னு வந்து போட்டு உரம் போட்டு நம்ம பயிர் நடுறோம். இப்போ பூச்சி வெரைட்டி எப்படி தயார் பண்ணுறேன்னாக்கா, ஒரு பத்து லிட்ரு கோமியம் எடுத்துக்குவோம். அந்த பத்து லிட்ரு கோமியத்தில் ஒரு கிலோ அளவுக்கு வேப்ப இலை, ஒரு கிலோ அளவுக்கு நொச்சிலி இலை, ஒரு கிலோ அளவுக்கு வந்து எருக்கை இலை, ஒரு கிலோ அளவுக்கு புங்கை இலை, இந்த மாதிரி ஐந்து இலைகளை வந்து நறுக்கி அதில் போட்டு என்ன ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சி நாள் அதை வந்து அதிலேயே மக்க வச்சு அதை சாறு இறங்கின பிறகு அதை கலக்கி நாங்கள் அதை பூச்சி வெரைட்டியாக பயன்படுத்துவோம். அது வந்து ஒரு டேங்குக்கு ஒரு லிட்ரு சர விகிதத்தில் ஊற்றுவோம். அது பத்து லிட்ரு தண்ணினா ஒரு லிட்ரு பூச்சி வெரைட்டி, அந்த பூச்சி வெரைட்டியை கலந்து தெளிப்போம். அப்போனா நான் பூச்சி தாக்குதல் கம்மியாக தான் இருக்கும், அவ்வளோவா பூச்சி தாக்குதல் இருக்காது.
மற்றபடி வந்து மீன் அமிலம் தயார் பண்ணி வச்சுருக்கிறோம். ஒரு கிலோ மீன் கழிவுக்கு ஒரு கிலோ வெல்லம் ச அதில் அளவில் ஐம்பது கிலோ போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை பூச்சி விரட்டி ஒரு முறை அடித்தோம்னாக்க திருப்பி பாஞ்சு நாள் பொறுத்து மீன் அமிலம் அடிப்போம். அந்த மீன் அமிலம் வந்து ஒரு டேங்குக்கு ஐம்பது எம்எல், பத்து லிட்ரு தண்ணியில் ஐம்பது எம்எல் கலந்து மீன் அமிலம் அடிக்கிறோம். மீன் அமிலம் அடித்து போட்டால் அது டானிக் சாப்பிட்ட மாதிரி பயிர் நல்லா பசுமையாக நல்லா இருக்குது, பூச்சி தாக்குதலும் கிடையாது. இது எல்லாத்துக்குமே மீன் அமிலம் பூச்சி வெரைட்டி தான் அடிச்சிருக்கிறேன். பயிர் நல்லா சிறப்பாக இருக்குது. நமக்கு அது செலவு கம்மி. எல்லாமே நம்ம இயற்கையாக கிடைக்கக்கூடியதை வச்சு நம்ம உருவாக்கி நம்ம செய்கிறோம். எதுவும் காசு கொடுத்து வாங்க போகிறதில்ல. நாமளே உருவாக்கி நாமளே வந்து தயார் பண்ணி நாமளே தெளிக்கிறதுனால நமக்கு வந்து வேலை பளு அதிகமாக தவிர காசு செலவு கிடையாது. அப்போ அந்த நம்ம வருவாயில் நமக்கு அந்த செலவை குறைக்கிறோம். இதுதான் இயற்கையான முறையில் நாம் செய்கிறதுக்கு ஒரு வருவாய் ஈட்டக்கூடிய பொருள் எதுனா இயற்கை விவசாயம் தான். இது வந்து மொத்தம் ஒரு காணிங்க. ஒரு காணினா நூற்றி இருபத்தேழு சென்ட்டு. இதில் மூணு பாகமாக பிரிச்சுட்டு இருக்கேன். ஐம்பது சென்ட்டில் வந்து இயற்கையான முறையில் ஆர்கானிக்கில் நெல் பயிர் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு, முப்பது சென்ட்டில் வந்து பல பயிர் சாகுபடி பண்ணலான்ட்டு அது ஒரு முப்பது சென்ட்டு தனியாக பிரிச்சுட்டேன். இன்னொரு முப்பது சென்ட்டில் வந்து அது அந்த அந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி என்ன பயிர் செய்யலாமோ வருவாய் தரக்கூடியது அதுக்கேற்ற மாதிரி மூணு வகையாக பிரிச்சிருக்கிறேன். தோட்டப்பயிர், இது வந்து சிறுதானிய பயிர், நெல் பயிர் கொஞ்சம் சாப்பாட்டுக்கு உணவுக்கு. இப்போ எதுக்கு இதுனாக்கா எல்லாருமே வந்து இங்கே பயிர் எல்லாருமே வந்து நெல் பயிர் தான் செய்கிறாங்க. நெல் நாமளும் நெல் பயிரே செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா அதில் லாபம் குறைவு, ரெண்டாவது வந்து செலவுகள் ஜாஸ்தி. அதனால் மாற்று பயிருக்கு மாறுவோம், மாற்றி செய்வோம். நான் அடிக்கடி ஆற்காடு அரிசி திருவிழா நடத்துவாங்க. அங்கே அடிக்கடி வருஷத்துக்கு ஒரு முறை போவேன். எங்கெல்லாம் நமக்கு இந்த இயற்கை வேளாண்மை பற்றி சொல்கிறாங்களோ அங்கெல்லாம் வந்து மீட்டிங் போய் அட்டன் பண்ணுவேன். அப்படி போயிட்டு எல்லா இடத்துலையும் போயிட்டு போயிட்டு அட்டன் பண்ணி அட்டன் பண்ணி அந்த கருத்துக்களை தெரிஞ்சு, ஏன் நாமளும் மாறினா என்ன, நாமளும் மாறினா நம்மளும் இந்த மாதிரி வருவாய் ஈட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்ன பண்ணியிருக்கேன், இந்த மூணு பார்ட்டாக பிரித்து பல பயிர் சாகுபடி பண்ணிட்டு வரேன். அப்படி பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு வருமானம் வரக்கூடிய வாழை போட்டிருக்கேன். மஞ்சள் அதுவும் வருஷத்துக்கு ஒரு தடவை வருமானம் வரக்கூடியது மஞ்சள் போட்டிருக்கேன். வேர்க்கடலையும் கொஞ்சம் போட்டிருக்கேன். அது வந்து மூணு மாதத்து மூன்றரை மாதத்துல வரும். கத்திரிக்காய் நட்டிருக்கேன். கத்திரிக்காயும் வந்து ஒரு மூணு மாதத்துலேருந்தே டெய்லி வருவாய் தரக்கூடியது. வெண்டை போட்டிருக்கேன். வெண்டை வந்து மூணு மாதத்துக்கு அப்புறம் ஒன்று ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு ஒரு முறை குறைஞ்ச லெவலில் ரெண்டு கிலோ மூணு கிலோ அப்படி வந்தால் போதுன்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் அது அதில் கொஞ்சம் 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 செஞ்சுருக்கிறேன். எதுக்குன்னா உற்பத்தி பண்ணுறேனாக்கா உற்பத்தி பண்ண பொருளை விற்பனை பண்ணணும். உற்பத்தியே பண்ணி வச்சிட்டோம்னாக்கா விற்பனை பண்ணால் தான் நமக்கு கலன் பலன் வரும், காசு கிடைக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு பயிராக பிரித்து பிரித்து பண்ணிட்டு வரேன். ஏன்னா வருஷத்துக்கு ஒரு வருவாய் வரும், வருவாயும் வரணும். ஆறு மாதத்துக்கு ஒரு வருவாய் வரணும், மூணு மாதத்துக்கு ஒரு வருவாய் வரணும். அப்படி பல பயிராக பிரிக்கும் போது வாழை, அவுத்திக்கீரை, அவுத்திக்கீரை வந்து மாதத்துக்கு ஒரு முறை அமாவாசை டைமெல்லாம் நல்லா சேல்ஸ் ஆகும். பப்பாளி மரமும் நட்டிருக்கேன் சார். பப்பாளியும் வந்து ஒரு பத்து மரம் நட்டிருக்கேன். அது வந்து நமக்கு வந்து கழனியாண்ட வந்து உக்காஞ்சின்னு இருக்கும்போது ஒரு ரெண்டு பழம் சாப்பிட்டாவே பசி அடங்கிடும். அது நமக்கு வீட்டு தேவைக்கே பூர்த்தி ஆகிடும். பல பயிர் சாகுபடிக்கு மாறினதுக்கு காரணம் என்னென்னா, முதல் காரணம் வருவாய் ஈட்டணும். ஏன்னா பயிரில் வந்து வருவாய் குறைவு. இதில் வந்து பல பயிர் சாகுபடியில் வந்து வருவாய் ஈட்டலாம். நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய எது தோட்டம் எதுனா பல பயிர் சாகுபடி தான். அதில் பலதரப்பட்ட பொருளை நம்ம பயிர் செய்கிறோம், பலதரப்பட்ட பொருளுங்களை விற்பனை பண்ணுறோம். அப்போ நமக்கு வந்து என்ன கிடைக்குதுனாக்கா நம்ம குடும்ப செலவுக்கு தேவையான வருவாய் கிடைக்குது. ஏன்னா இப்போ நெல் பயிர் நட்டோன்னா நாலு மாதத்துக்கு ஒரு முறை தான் வருவாய். இது அப்படி கிடையாது, தினம் தினம் வருவாய். தினமும் இரநூறுபா முந்நூறுபாய்க்கு நாம் விற்பனை பண்ணுறோம். உற்பத்தி பண்ண வேண்டியது நான் உற்பத்தி பண்ணிடுறேன். அதை வந்து எங்கள் வீட்டில் இருக்கிறாங்க மனைவியார், அவங்க கூட்டின்னு எடுத்துன்னு போயிட்டு சாயங்காலத்தில் பறித்து எடுத்துன்னு போய் வீட்டில் வச்சுக்குவாங்க. காலையில் ஒரு மணி நேரத்தில் எடுத்துன்னு போயிட்டு கிராமத்தில் தெருவில் விற்றுட்டு வந்துடுவாங்க. அப்போ அவங்களுக்கும் ஒரு வேலை கொடுத்த மாதிரி இருக்குது, அவங்களும் ஒரு வருவாய் ஈட்டின மாதிரி இருக்குது. என்ன அவங்களுக்கும் இதில் வந்து ஈடுபடுத்தி இருக்கிறனாக்கா நம்ம குடும்பமே வந்து இயற்கைக்கு மாறணும். இயற்கையான முறையில் நம்ம முன்னோர்கள் இருக்கிற இருந்த மாதிரியே இயற்கையான முறையில் பயிர் செஞ்சு இயற்கையான முறையில் சாப்பிட்டோம்னா உடல் நோயில் நோய் நோய் இல்லாமல் இருக்கும். இது எங்கள் வீட்டில் பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போனதே கிடையாது. ஏன்னா மருத்துவ குணம் வாய்ந்த எல்லா பொருளையுமே நாம் பயிர் செய்கிறோம், அதையே நம்ம உணவுக்கு பயன்படுத்துகிறோம். அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து எந்த உபாதைகள் வந்தாலும் சரி அதுக்கு உண்டான பொருளை நாங்கள் சாப்பிடுவோம். ஒரு வயிறு வலிக்குதுன்னாக்கா மணத்தக்காளி கீரையை ரெண்டு நாளைக்கு துவையலாவோ கடை கீரையாவோ பொரியலாவோ செஞ்சு சாப்பிட்டோம்னாக்கா அந்த வயிற்று வலி குறைஞ்சிடும். என்ன அந்த மாதிரி வந்து சொடக்கு தக்காளி இருக்குது, அதையும் நாங்கள் என்ன பண்ணுவோம், கலப்படுக்கிற மாதிரி எல்லா கீரையும் கலந்து ஒரு நாளைக்கு செஞ்சு சாப்பிட்டோம்னாக்கா நமக்கு அதுக்கு தேவையான நமக்கு நமக்கு உடலுக்கு தேவையான சத்தெல்லாம் கிடைக்கும். அந்த வகையில் நமக்கு வந்து இயற்கையாகவே எல்லா பொருளும் கிடைக்கக்கூடிய இயற்கை விவசாயத்தில் பயன்படுத்தி என்ன நம்மாழ்வார் சொன்னார். என்ன சொன்னார்னா, ஒரு வீடுனா அந்த வீட்டில் ஒரு வேப்ப மரம் இருக்கணும், ஒரு பப்பாளி மரம் இருக்கணும், ஒரு கொய்யா மரம் இருக்கணும், என்ன இடம் இருந்தாக்கா இன்னும் ஒரு மாமரம் இருக்கணும். இப்படிலாம் வச்சுக்கிட்டு இருந்தோம்னாக்கா பசி நேரத்துக்கு ஒரு ஒரு பொருளை நம்ம அதுலேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு பொருளை எடுத்து சாப்பிட்டோம்னா நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். இந்த மாதிரி வந்து அவர் சொன்ன வழியில் நாம் ஒவ்வொரு பொருளாக ஒவ்வொரு பொருளாக நம்ம மாற்றிக்கிட்டே வரேன் கழனியை. இதை வந்து பயிர் செஞ்சதுக்கப்புறம் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னாக்கா எரு கொட்டி எழுத ஒரு கந்தாயம் எரு ஓட்டி நல்லா உழுது பண்படுத்தி வச்சுருந்து மறு கந்தாயம் என்ன பண்ணியிருக்கிறேன்னாக்கா நம்ம பயிர் செஞ்சுருக்கிறோம். வேறு எதுவுமே செய்யலை. இதுக்கு அந்த நெல் பயிருக்கு மட்டும் வந்து தக்கப்பூண்டு விதைச்சிருக்கிறேன். தக்கப்பூண்டு விதைச்சி அதை மடக்கி உழுது, ஏன்னா அது நெல் பயிர் வச்சு பயிர் வச்சு சத்துவே இல்லாமல் கழனி மாறி போயிருந்தது. அதனால் என்ன செஞ்சேனாக்கா தக்கப்பூண்டு விதைச்சி அதை மடக்கி உழுது இப்போ அதில் வந்து குள்ளக்கார நடுவு செஞ்சுருக்கேன். நாட்டு ரகம் தான், பாரம்பரிய ரகம், நாட்டு ரகம். அது குள்ளக்கார ரகம் எங்கே வாங்கி வந்தேன்னாக்கா மயிலாடுதுறை பக்கத்தில் திருத்துறைப்பூண்டியில் நெல் ஜெயராமன் திருவிழான்னு வச்சு நினைவு நாளுக்கு ஒரு நிகழ்ச்சி வச்சாங்க. அந்த நிகழ்ச்சியில் பாரம்பரிய நெல் விதைகள்லாம் வந்து பல ரகங்கள் வச்சுருந்தாங்க. ஐநூறு ஆயிரம் ர க கணக்கில் வச்சுருந்தாங்க. அந்த நிகழ்ச்சியெல்லாம் கலந்துக்கின்னு இருக்கும்போது ஏன் நம்ம பாரம்பரியம் செய்யக்கூடாது, பாரம்பரியம் செஞ்சோம்னாக்கா நமக்கு செலவு இல்லாத இயற்கையான முறையில் செஞ்சோம்னாக்கா செலவு குறையுமே, அந்த நோக்கத்தில் அங்கேயே விதை வாங்கிட்டு வந்திருந்தோம். என்ன ஐம்பது சென்ட்டுக்கு என்ன ரெண்டு கிலோ விதையே போதும். ரெண்டு ரெண்டு கிலோ விதை தான் தராங்க அவங்களும் நமக்கு. ரெண்டு கிலோவை உற்பத்தி பண்ணி திருப்பி அவங்களுக்கே நாங்கள் ரெண்டு கிலோவாக திருப்பி கொடுக்குறோன்று தான் நாங்கள் சொல்லி வாங்கின்னு வந்திருக்கிறோம். வாங்கி வந்து இப்போ அந்த பட்டத்தோடு தான் பயிர் செய்யணுமா. அந்த இயற்கை பழைய ரகங்களில் பாரம்பரிய ரகம்னாவே அந்த பட்டத்தோடு தான் பயிர் செய்யணுமா. அதனால் அந்த பட்டத்துக்காக வந்து தான் இதை வாங்கியாந்து வச்சு ரொம்ப நாள் ஆகிட்டு கூட இந்த கார்த்திகை மாதம் தான் பட்டத்தில் இப்போ சரியான பருவம் அப்படின்னு சொல்லிட்டு அதை குள்ளக்கார நட்டுருக்கேன் ஐயா. பல பயிர் சாகுபடி பண்ணும்போது நமக்கு வந்து பல பேர் இப்போ வந்து எல்லோரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம கீரைக்கும் மற்றவங்க எடுத்தாந்து வைக்கிற கீரைக்கும் வித்தியாசம் அவங்களே சொல்கிறாங்க. உங்கள் கீரை சுவையாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது என்ன அப்படின்ட்டு விரும்பி தெருவில் போனாவே கூப்பிட்டு கேட்டு வாங்கிக்கிறாங்க. விற்பனை ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அவங்க விற்பனை பண்ணிடுறாங்க. டெய்லி இருபது இரநூறு ரூபாய்க்கு இருபது கத்தை எல்லாத்தையும் சேர்ந்து க அரைக்கீரை, மணத்தக்காளி கீரை, புதினா, சிறுகீரை, புளிச்சக்கீரை, அகத்திக்கீரை, இது மாதிரி டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக ஒரு அஞ்சு அஞ்சு கற்று எடுத்து போனால் கூட டெய்லி அவங்க ஒரு வருமானத்தை கொண்டாந்து வச்சுக்கிறாங்க. அதை எல்லாத்தையும் நம்ம கணக்கு பண்ணி பார்த்தோம்னா ஒரு மாதத்துக்கு உண்டான வருவாய் ஒரு கந்தாயன்றது மூணு மாதம், மூன்றரை மாதம், நாலு மாதம்னு வச்சிங்களேன். நாலு மாதத்துக்கு நம்ம இந்த தோட்டத்தில் எவ்வளோ வருமானம் வருதுன்னு கணக்கிட்டு பார்த்தோம்னா ஒரு மாதத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் இதில் எடுத்துடுறோம். குறைஞ்சது ஆறாயிரம் ஏழாயிரம் எடுத்துடுறோம் சிறுக சிறுக விற்பனை பண்ணுறது. அப்போ நாலு மாதத்துக்கு நாலு இருபத்தெட்டு. என்ன நாம் பயிரில் பார்க்கும்போது ஒரு ஏக்கரா பயிர் செஞ்சோம்னாக்கா அதில் செலவு போக மிஞ்சி போனால் ஒரு போன கந்தாயத்துக்கு முன் கந்தாயத்துலலாம் வந்து ஒரு ஏக்கராவுக்கு ஐயாயிரம் தான் ஆறாயிரம் தான் லாபம் கிடச்சிது செலவு போக. ஏன்னா அது வந்து நம்ம மருந்துக்கு அதுக்கு இதுக்கு பூச்சி மருந்துக்கு அதுக்கு இதுக்குன்னே செலவாயிடுது. அப்படி கணக்கு பார்க்கும்போது நம்ம இப்படி பண்ணுறதுனால இதில் நமக்கு வந்து ஒரு கந்தாயத்து ஒரு மாதத்துக்கு ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம்னா கூட அதை வந்து கணக்கிட்டு பார்க்கும்போது ஒரு கந்தாயத்துக்கு இருபதாயிரம் இருபத்தெட்டாயிரம் நமக்கு வருவாய் தருது. வீட்டில் வந்து உபத்தொழிலாக வந்து மாடு மூணு மாடு கறவை மாடு வச்சுருக்கோம். கறவை மாட்டை பார்த்துக்கிறது பூரா அவங்க தான் பார்த்துக்குவாங்க.
நான் வந்து டோசர் வண்டி ஓட்டுறேன். வேலை இல்லாத அன்றைக்கி விவசாயத்தில் ஈடுபடுவேன். வேலை இருக்கிற என் வேலைக்கு காலையில் ஒரு மணி நேரம் வந்து சுற்றி பார்த்துட்டு என்ன தேவையோ அதெல்லாம் செஞ்சுட்டு நான் என் வேலைக்கு போயிடுவேன். பகுதி நேரமாக காலையில் ஒன் ஹவரு, மற்றதெல்லாம் நைட்டில் தண்ணி பாய் விட்றதெல்லாம் நைட்டில் பாய விட்டுருவோம். இதுக்கு தண்ணிலாம் அவ்வளோ தேவைப்படாது. பயிருக்குன்னா டெய்லி ஒன்று விட்டு ஒரு நாளைக்கு தண்ணி விடணும். இதுக்கு தோட்ட பயிருக்கு வந்து பத்து நாளைக்கு எட்டு நாளைக்கு ஒரு முறை காய்ச்சல் எப்படி இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம தண்ணி விட்டுக்கலாம். அந்த தண்ணி விட்ற வேலையை அவங்களே பார்த்துக்குவாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பம்ப் செட்டு இருக்குது, நூற்றி முப்பது அடியில் நல்லா தண்ணி இருபத்தி நாலு மணி நேரமும் ஓடிக்கிட்டு இருக்கும் தண்ணி. தண்ணிக்கு எந்த குறவும் கிடையாது. தண்ணி நல்லா ருசியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். என்ன மற்றபடி வந்து வீட்டில் வந்து கோழி ஒரு அஞ்சாறு கோழி வளர்க்குறேன், மூணு வாத்து வச்சுருக்கிறேன். என்ன அதெல்லாம் முட்டை கிடைக்கிது. வீட்டுக்கு தேவையானதை கடையில் கொடுத்து வாங்க போகிறதில்ல, முட்டைகளை நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்படியா ஏதாவது வந்து வீட்டாண்ட வந்து யாருன்னா ஒரு அவசரத்துக்கு கேட்டாக்கா ஒரு முட்டை பன்னெண்டு ரூபான்னு நாட்டுக்கோழி முட்டை கொடுத்துட்றோம். மற்றபடி நமக்கு இப்போ கறவை மாடு வந்து ஒன்று ஒரு மாடு சினையாக இருக்கும்போது இன்னொரு மாடு கறவல் மாடு இருக்குது. இப்போ ஒரு மாடு சினையாக இருக்குது, ஒரு மாடு வந்து க பால் கொடுத்துட்டு இருக்குது. ரெண்டு லிட்ரு கறக்குது. ஒரு ஒன்றரை லிட்டருக்கு நம்ம விற்பனைக்கு கொடுத்துட்டு அரை லிட்ரு நம்ம வீட்டு தேவைக்கு டீக்கு, மோருக்கு, தயிருக்கு அதையும் எடுத்துக்கிறோம். இப்படி நாம் வந்து அதை ஒற்றி வாழறதுனால நம்ம ஆடு மாடு கோழியெல்லாம் வைக்கிறதுனால நம்ம குடும்ப உறுப்பினர்கள் மாதிரி அவங்க காலையில் எழுந்தது அவங்கள கவனிக்கணும், நம்ம வயிற்று கவனிக்கிற மாதிரி அவங்களுக்கு தேவையான இதையும் கவனிக்கணும். அதெல்லாம் அவங்கள நம்ம கவனிக்கும் போது அவங்கள நம்மளை கவனிக்கிறாங்க. அவங்க நம்மளை கவனிக்கிறன்றதுக்காக தான் நம்ம இதையெல்லாம் செய்கிறோம். இப்போ இது இங்கேருந்து கீரை எடுத்துன்னு போகிறோம்னாக்கா இதில் கழிவு கீரையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் எடுத்து போனால் கோழிங்க கொத்தி கொத்தி நல்லா சாப்பிட்ரும். என்ன கீழநெல்லி இருக்குது, தினமும் கழனிக்கு வந்து இந்த கீழநெல்லியை கிள்ளி தினமும் ஒரு ஒரு பிடி சாப்பிடுவேன். அது என்ன சாப்பிடுவேன்னா இதில் மருத்துவ குணம் இருக்குன்னாக்கா நம்ம ரத்தத்தை சுத்தம் பண்ணக்கூடியது இந்த கீழநெல்லி. இதை டெய்லி கிள்ளி கிள்ளி சாப்பிடும்போது நமக்கு வந்து உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், சுறுசுறுப்பாக இருக்கும். இது வரைக்கும் சுகரு, பிபிஓ எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஒரு வைத்தியம் கூட இது வரைக்கும் பண்ணது கிடையாது. உடல் ஆரோக்கியமாக இருக்குது. உழைப்பு உழைப்பு ஒன்றே நமக்கு குறிக்கோள். காலையில் விடிகாலை நாலு மணிக்கு எழுந்தோம்னாக்கா மாட்டை கவனிக்கிறது, அந்த வீட்டையை கவனிக்கிறது, திருப்பி கழனிக்கு வந்து இதெல்லாம் பார்த்துட்டு கரெக்டாக நம்ம வேலைக்கு போகிறதுக்கு ஏழு எட்டுக்கெல்லாம் கிளம்பிடுவோம். நைட்டுக்கு வந்தோம்னா இருக்கிற வேலையை எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க இவங்க பார்த்துக்குவாங்க. என்ன நமக்கு தேவையானதை செஞ்சுட்டு நான் என் வேலைக்கு போயிடுவேன். அப்பப்போ மாற்றி மாற்றி ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்போம் ஐயா. தோட்டத்தில் இப்போ வந்து க வெண்டைக்காய் காலி ஆயிடுச்சு. வெண்டைக்காய் காலி ஆயிடுச்சுனாக்கா அதை எடுத்துகிட்டு உடனே வேறு எதனா மாற்று பயிர் ஏதாவது அந்த இடத்துல மாற்று பயிர் பண்ணும்போது நமக்கு என்ன ஆகுனாக்கா ஒரு தொடர்ச்சியாக ஏதாவது பண்ணிக்கினே இருக்கிறதுனால பயிர் சுழற்சி முறையில் நம்ம ஏதாவது வருவாய் வந்துக்கினே இருக்குது. இந்த பாரம்பரிய ரகத்தை எதுக்கு பயிர் வைக்கிறோன்னா, இப்போது இப்போ இந்த கழனியில் அரைக்கீரை இருக்குது, அதை அறுக்கிறோம். திருப்பி அது வந்து கொஞ்சம் முத்திடுச்சுனாக்கா என்ன பண்ணுறோம்னாக்கா அதை அப்படியே விட்டுறோம். அப்படியே விடும்போது அதில் விதை உற்பத்தி ஆயிடுது. இந்த பாருங்கள், விதை இருக்குது. இதை இதை முத்திடுச்சு, அப்படியே விட்டுட்டோம். அது விதை முத்திடுச்சு. இப்போ என்ன பண்ணுவோன்னா அதை காஞ்சி அறுவடை பண்ணி அதை என்ன பண்ணுவோம், அதை விதையாக எடுத்து வச்சுக்குவோம். நாம் வந்து அந்த விதையாக எடுத்து வச்சுக்கிறதுனால நம்ம விதை வாங்குகிற வேலை மிச்சம். அப்படியே நீ அறுக்காமல் அதை அப்படியே விட்டுட்டீங்கன்னா கூட திருப்பி அது கழனிலேயே கொட்டி திருப்பி கலப்படக்கிற மாதிரி மானாவாரியாக முளைக்கும். என்ன அப்படி முளைக்கிற பட்சத்தில் இது பாருங்கள், சொடக்கு தக்காளி இருக்குது. இது வந்து சொடக்கு தக்காளி. இது கலவளக்கீரை மாதிரி கலப்படக்கீரையில் போட்டு நாங்கள் கடைஞ்சி சாப்பிடுவோம். என்ன கீழே நெல்லி இருக்குது. இதுவும் கீழே நெல்லியும் என்ன பண்ணுவோம் நாங்கள், மருத்துவ குணம் உள்ளது, நாங்கள் வந்து விரும்பி சாப்பிடுவோம். அப்புறம் வந்து கரிச கரிசலாங்கண்ணி, மஞ்சா கரிசலாங்கண்ணி வச்சுருக்கிறேன். அதுவும் மஞ்சா காமாலைக்கு உகந்தது. அது அதை வாரத்துக்கு ஒரு முறை என்ன பண்ணுவோம், தேவையானவங்க வந்து வாங்கின்னு போவாங்க. இல்லை நாங்களே வந்து கீரையில் கடைஞ்சி சாப்பிடுவோம், பொரியல் பண்ணி சாப்பிடுவோம். இப்போது நம்ம வயலுக்கு வந்து உயிர் வேலி அமைச்சிருக்கிறேன். உயிர் வேலி எதுக்கு அமைச்சிருக்கிறேன்னா, அந்த பக்கம் வந்து சாதாரணமாக பயிர் செய்கிறாங்க, நாம் வந்து இயற்கை வேளாண்மை பண்ணுறோம். இயற்கை வேளாண்மை பண்ணும்போது அவங்க வந்து மருந்து தெளிப்பாங்க, ரசாயன பொருள்லாம் போடுறாங்க. அதெல்லாம் நம்ம கழனிக்கு வராத அளவுக்கு நான் வந்து உயிர் வேலி அவுத்திக்கீரை போட்டிருக்கு. சுற்றி அவுத்திக்கீரை போட்டு அதில் என்ன பண்ணியிருக்கிறேன்னாக்கா சுண்டைக்காய் செடியும் நட்டிருக்கேன். அந்த ஓரம் ஏறம் சுண்டைக்காய் செடி வ வருவாய் தரக்கூடிய சுண்டைக்காய் செடி. அதே சமயம் நமக்கு வேலிக்கு வேலி ஆயிடுது. நொச்சிலி செடி நட்டிருக்கிறேன், உள்ளவே நொச்சிலி செடி நட்டிருக்கிறேன். ஒரு மக்காசோளமும் நட்டேன். மக்காசோளம் அறுவடை பண்ணி முடிஞ்சிச்சு. இப்போ எங்கேயோ அது விதை கொட்டி ஒன்று ஒன்று அங்கங்கே முளைச்சிருக்குது. போன கந்தாயம் வந்து மக்காசோளத்துலேயே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வருமானம் வந்தது. மக்காசோளத்துலேயே ஒரு நூறு கிராம் விதை தான் வாங்கியாந்து நட்டேன். என்ன அதெல்லாம் வந்து இப்போவும் ஒரு ஒன்று ஒன்று அங்கங்கே முளைச்சிருக்குது. அது தானாக முத்தி தானாக இயற்கையாக கொட்டி அதுவாக முளைச்ச மக்காசோளமும் இருக்குது. ஒரு அரை கிலோ விதை ஒருத்தர் சாப்பிட்டு எடுத்து கொடுத்தாரு கலக்கா. சும்மா அந்த கலக்கா விதையை எடுத்துன்னு வந்து போட்டு வச்சுருக்கிறேன். கதிரி பதினெட்டு பன்னெண்டுன்னு ஒரு ரகம். அதில் விதை உற்பத்தி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நாம் போட்டுக்கலாம் அப்படின்னு நட்டு வச்சுருக்கிறேன் உள்ள. மஞ்சளும் இப்போ அறுவடை நேரத்துக்கு வந்துடுச்சு. இப்போ அறுவடைக்கு வர சீசனு இந்த அடுத்த மாதம் இந்த இன்னும் ரெண்டு மூணு நாளில் எடுத்துடணும் அதை. மஞ்சள் மஞ்சளும் ஒரு வகையில் நல்ல வருவாய் வந்தது. ஏன்னா பொங்கலுக்கு சீசனுக்கே ஒரு நூறு மஞ்சள் கிழங்கு பிடுங்கி ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு விற்றுட்டோம். எனக்கு ஐம்பத்தி மூணு வயசு ஆகுது ஐயா. ஐம்பத்தி மூணு வயசில் ஹாஸ்பிட்டலுக்குன்னு போய் வலிக்குது, அது வலிக்குது, இது வலிக்குதுன்னு போயிட்டு மாத்திரை மருந்து சாப்பிட வேண்டியதே இல்லை. எல்லாமே நம்ம கையில் விளையக்கூடிய பொருளுங்களை வச்சு இயற்கையான முறையில் கிடைக்கக்கூடிய இந்த கீரைகள், நமக்கு என்ன உபாதைகள் இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி பிரண்டை, முடக்கத்தான், முடக்கத்தானும் வச்சுருக்கிறேன், தோட்டத்தில் இருக்குது. பிரண்டை போட்டு வச்சுருக்கிறேன். மா வீட்டாண்ட பிரண்டை மாடியில் போட்டு வச்சுருக்கிறேன். வாரத்துக்கு ஒரு முறை பிரண்டை வேலை செய்கிற இடத்துலையும் பிரண்டெல்லாம் எடுத்துன்னு வருவேன். பிரண்டை, முடக்கத்தான் இதெல்லாம் துவையலாவோ சட்னியாவோ செஞ்சு உணவில் சேர்த்துக்கிறோம். இதனால் நம்ம இந்த கால் வலி, மூட்டு வலி இந்த வலிகள்லாம் வந்தால் கூட நமக்கு அது வந்து அதை சாப்பிட்றதுனால அது நமக்கு வந்து அவ்வளோவா தெரியல, வலி தெரியல. உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நாம் முழுக்க முழுக்க இந்த இயற்கைக்கு மாறி இயற்கையாகவே நம்ம வந்து உணவை உட்கொள்ளணுன்ற நோக்கத்தில் நம்ம பல பயிர் சாகுபடி முறையில் வருவாய்க்காகவும் உடல் உபாதைக்காகவும் நல்லா இருக்கணுன்றதுக்காக இயற்கை விவசாயம் செய்கிறோம். இயற்கை விவசாயம்னா ஒரு குடும்பமே சேர்ந்து பண்ணால் தான் ஒரு இயற்கை விவசாயம். ஏன்னா ஒருத்தர் செய்கிற வேலை கிடையாது இது. குடும்பத்தில் மனைவி, மகள், மகன் யார் இருக்கிறாங்களோ, குடும்ப உறுப்பினர் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அத்தனை பேர் சேர்ந்து செய்யக்கூடிய விவசாயம் ஒரு இயற்கை விவசாயம். அந்த வகையில் எங்கள் மனைவி எனக்கு முழுக்க முழுக்க அவங்க தான் எனக்கு இந்த இயற்கை விவசாயத்தில் ஆர்வத்தை கொண்டாந்ததே அவங்க தான். அவங்களையும் கூட்டின்னு போவேன். ஆற்காடு அரிசி திருவிழாவுக்கு பல முறை கூட்டின்னு போயிருக்கிறேன். அங்கே போயிட்டு அவங்களுக்கும், ஏன்னா நாம் மட்டும் தெரிஞ்சுக்கினா பத்தாது, அவங்களும் தெரிஞ்சுக்கினா தான் இதில் ஆர்வமாக ஈடுபடுவாங்கன்ற நோக்கத்தில் அவங்களையும் கூட்டின்னு போவேன். அரிசி திருவிழாவுக்கு கூட்டின்னு போயிட்டு அதெல்லாம் காமிச்சு அவங்களையும் இதை ஈடுபடுத்தியிருக்கிறேன்.
ஊர் புள்ளலூர். நாங்கள் பேர் பூங்கொடி. இயற்கை விவசாயம் பண்ணுறோம். கீரைலாம் போட்டிருக்கோம். வீட்டுக்காரர் விதெல்லாம் போட்டு விட்ருவாரு. நாங்கள் அறுத்து எடுத்துன்னு போயிட்டு வீடு வீடாக விற்பனை பண்ணிவிடுவோம். இரநூறுபாய்க்கு பண்ணுவோம் ஒரு நாளைக்கு. அரைக்கீரை, சிறுகீரை, காராமணி, உளுந்து எல்லாத்தையும் கொண்டுன்னு போயிட்டு சொரக்காய், பாவக்காய் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு வீடு வீடாக கொடுத்துட்டு வந்துடுவோம். காலையில் மாடு ஓட்டிக்கின்னு வந்துடுவோம் கழனிக்கு ஒம்பது மணிக்கு. வந்தவுடனே மாட்டை க ஓட்டின்னு போய் மேய்க்கிறதுக்கு கட்டிவிடுவோம். கட்டிட்டு கழனிக்கு வருவோம். கழனிக்கு வந்தவுடனே களை கிளை எடுப்போம். எடுத்துட்டு அதுக்கப்புறம் புல்லு அறுப்போம். கொஞ்சம் மாட்டுக்கு புல்லு அறுத்து வச்சுட்டு அப்புறம் இருக்கிற காராமணி இதெல்லாம் கிள்ளி கத்தை கட்டுவோம். அரைக்கீரை, சிறுகீரை இதெல்லாம் கத்தை கட்டி வச்சுடுவோம். அப்புறம் கொஞ்ச நேரம் உக்காந்து ஒரு மதியம் டைமில் கொஞ்ச நேரம் உட்காந்து சாப்பிடுவோம். சாப்பிட்டு அதுக்கப்புறம் மாட்டுக்கு தண்ணியெல்லாம் காட்டிட்டு மறுபடியும் போய் தண்ணி காட்டுவோம். தண்ணி காமிச்சிட்டு மாட்டை மாற்றி கட்டிட்டு மறுபடியும் வந்துட்டு கீரை அறுத்துக்கிறதோ, பொன்னாங்கண்ணி கீரை, கரிசலாங்கண்ணி கீரை இதை அதுன்னு அறுத்து வச்சுடுவோம். அறுத்து வச்சுட்டு சாயங்காலம் ஒரு மூன்றரைக்கா மாடு ஓட்டின்னு போயிடுவோம். கீரைலாம் எடுத்துக்கின்னு போயிட்டு வீட்டில் வச்சுட்டு பால் கறந்துட்டு மறுபடியும் கழனிக்கு வந்துடுவோம். திருப்பி சாயங்காலம் ஒரு டைம் கழனிக்கு வருவோம். வந்து புதினா இதெல்லாம் மறுபடியும் விட்டதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் விட்டதெல்லாம் அதெல்லாம் மறுபடியும் கட் பண்ணிக்கின்னு எடுத்துக்கின்னு ஒரு ஆறு மணிக்கு போயிடுவோம். போயிட்டு எடுத்துன்னு போய் வச்சுட்டு வீட்டில் இருக்கிற வேலையை செஞ்சுடுவோம். சாமான் கழுவுவோம், துணி துவைப்போம். இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு ஒரு பத்தரை பத்துக்குள்ளே படுத்துருவோம். அதுக்கப்புறம் மறுபடியும் நாலு மணிக்கு எழுந்திரிச்சி சாணி அள்ளி கொட்டிட்டு பால் கறந்துட்டு அப்புறம் இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு கீரை எடுத்துக்கின்னு ஏழு மணிக்கெல்லாம் வந்துடுவேன் நான். பசங்களை ஸ்கூல் அனுப்பிச்சிட்டு ஏழு மணிக்கெல்லாம் வந்துடுவோம். ரெண்டு பசங்க எனக்கு, ஒரு பொண்ணு ஒரு பையன். பொண்ணு காலேஜ் போகுது, பையன் பதினொன்றாவது படிக்கிறான். அவனும் ஸ்கூல் போயிட்டு வந்து சாயங்காலம் டைமு எனக்கு ரெண்டு பேரும் கொஞ்சம் உதவி பண்ணுவாங்க.
இயற்கையோடு சார்ந்து வாழணுன்றதுக்காக நாம் இயற்கை விவசாயம் பண்ணுறோம். இயற்கை விவசாயம் பண்ணுறதுனால நாம் ஆரோக்கியமாக இருக்கிறதுனால நம்மை சார்ந்தவர்களும் நம்ம பொருளை வாங்கி பயன்படுத்துகிறவங்க எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இயற்கையை நம்ம இயற்கை விவசாயம் செஞ்சு பலனடைகிறோம். வருமானம், நிறைவான வருமானம். நீங்களும் இயற்கை விவசாயம் செய்து பயன்பெறுங்க, ஆரோக்கியமாக இருங்க.